அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் மார்கழி அமாவாசை ரொம்பவே சிறப்பான நாள், ரொம்ப அற்புதமான நாளாக வருகிறது. எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். இந்நாளினுடைய சிறப்பு, செய்ய வேண்டிய வழிபாடு, கடன் தீர்க்கக்கூடிய நேரம், அதே போல் சோடசக்கலை நேரம், அதை பற்றியெல்லாம் தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். மறக்காமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் இந்த video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க, அவங்களும் பலனடையட்டும். அமாவாசை திதி அப்படின்னு சொன்னாலே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம். அந்த வகையிலே இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய தர்ப்பணம் அப்படிங்கிறது 11ஆம் தேதி அன்னைக்கு நம்ம செய்யலாம். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி, அதாவது இன்று இரவு 8:04 அமாவாசை திதி ஆரம்பித்து விடுகிறது. 11ஆம் தேதி மாலை 6:31 வரையிலும் அந்த திதியானது இருக்கிறது. நம்ம அந்த தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா 11ஆம் தேதி காலையில் தர்ப்பணம் கொடுக்கலாம். சூரிய அந்த 12 மணி ஆகும் இல்லையா, உச்சி பொழுதுக்கு வர்ற வரையிலும் வந்துட்டு நீங்கள் அந்த தர்ப்பணத்தை கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பான விஷயம். வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிட்றவங்களும் மனதார பெரியவர்களை சாமி கும்பிடலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் வருகின்ற அமாவாசை திதியிலே நமது பகுதிகளில் தமிழ்நாடு, கேரளா போன்ற தென் மாநிலங்களே ஹனுமன் ஜெயந்தியானது ரொம்ப சிறப்பாக கடைபிடிக்கப்படும். இந்த நாளில் பக்கத்தில் இருக்க ஹனுமர் கோயிலுக்கு செல்றீங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்றீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா ஆலயங்களையும் பார்த்தீங்கன்னா சிறப்பு ஆராதனைகள் நடைபெறும், அபிஷேகங்கள் நடைபெறும். அதில் கலந்து கொள்வதே சிறப்பு. விஸ்வரூப தரிசனம் காண்பது அதனினும் சிறப்பு. அதனால் அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொள்ளுங்கள். அனுமருக்கு இன்றைய தினத்திலே ஒவ்வொரு அலங்காரம் செய்வார்கள். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் அந்த வெண்ணெய் காப்பு அலங்காரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த வெண்ணெய் காப்பு அலங்காரத்தோடு வடை மாலை சாற்றி இருப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் வெற்றிலை மாலையானது அணிவிக்கப்பட்டிருக்கும் இறைவனுக்கு. நம்மால் இது எதுவும் முடியுது, வெண்ணெய் வாங்கி தர முடியுது, அல்லது வடை கொண்டு போய் கொடுக்க முடியும். இல்லை சில ஆலயங்கள்ல அங்கேயே தான் செய்வாங்க. அதனால் அங்கே செய்ய முடியுதுன்னா அதுக்கு உபயதாரராக இருக்கலாம், அல்லது வெற்றிலை மாலை கட்டி கொண்டு போய் அங்கே கொடுக்கலாம். இப்படி செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த வாள் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயரோட வாளுக்கு பொட்டு வைத்து வழிபாடு செய்வது நம்ம ஆலயங்களில் பெரும்பாலும் செய்ய முடியாது, அது அவங்களே செஞ்சுருப்பாங்க. வீட்டில் நீங்கள் வழிபடுறீங்கன்னா ஆஞ்சநேயர் படம் இருந்தது அப்படின்னா அதை நல்லா தொடச்சிட்டு ஆஞ்சநேயரோட வாளுக்கு வந்துட்டு பொட்டு வைத்து வழிபாடு செய்வதுமே இந்த நாளில் ரொம்ப சிறப்பான விஷயம்.
இப்போ இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, ஹனுமனோட காயத்ரி மந்திரத்தை ஜபித்து கொண்டு இருப்பது ரொம்ப சிறப்பான விஷயம். வீட்லையா இருக்கட்டும், கோவில்லையா இருக்கட்டும். இல்லைனால் ராம மந்திரத்தை சொன்னால் ஆஞ்சநேய பகவான் அந்த இடத்துல ஆவாகனமாகி விடுவார் அப்படிம்பாங்க. வந்துருவார், உங்களை தேடி வந்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ராமாயணம் படிக்க எல்லாம் பக்கத்தில் ஒரு இருக்கை வந்து விட்டு வச்சுருப்பாங்க, அந்த இடத்துக்கு ஆஞ்சநேயர் பகவான் வந்துருவார் அப்படின்ட்டு. தன்னோட காயத்ரி சொன்னால் கொடுக்கின்ற அருளை விட ராமபிரானை நினைத்து அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது ஆஞ்சநேயர் அவ்விடத்திற்கு வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் இன்றைய தினத்திலே செய்யக்கூடிய வழிபாடுகளில் ராம வழிபாடுமே சிறந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு. அமாவாசை திதியில் பொதுவாக ரொம்ப சிறப்பானதுன்னா இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. குலதெய்வ ஆலயத்திற்கு போய் விளக்கேற்றி வழிபாடு செய்வது. அதே போல் நம்மளால் போக முடியல, ரொம்ப தூரத்தில் ஆலயம் இருக்குது அப்படின்னா வீட்லேயே குலதெய்வ படத்தை அலங்காரம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பானது. வழிபாடை முடித்ததுமே ஒரு 2-3 பேர்த்துக்குனாச்சும் அன்னதானம் கொடுத்தோம்னா அது ரொம்ப சிறப்பு. இந்த அமாவாசை திதியில் பெரியோர்களை நினைத்து கொண்டு, முன்னோர்களை நினைத்து கொண்டு தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அதை செஞ்சிடலாம். நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியல, படையல் போட்டுலாம் சாமி கும்பிடலாம், குறைந்தபட்சம் அன்றைய தினத்திலே கோசாலைகளிலே இருக்கக்கூடிய மாடுகளுக்கு அகத்திக்கீரை வாங்கி தருவது, அல்லது வாழைப்பழம் வாங்கி தருவது, இல்லை அருகம்புல் வாங்கி தருவாங்க சில பேர். சில பேர் வந்துட்டு மாடுகளுக்கு தீவனங்கள் வாங்கி தருவாங்க. இந்த மாதிரி மாடுகள் உண்பதற்கு ஏற்ற வகையிலே நம்ம தீவனங்கள் வாங்கி தருகின்றோம் என்றாலும் அது சிறப்பான விஷயமாக இருக்கும். இன்றைய தினத்தில் மறந்துட வேண்டாம். ரொம்ப சிறப்பான விஷயமாக அமையும் அப்படின்னா சித்தர்களுடைய வழிபாடு. இன்றைய தினத்திலே செய்யக்கூடிய சித்தர் வழிபாடு. இந்த அமாவாசை திதி அதுக்கு முன்னொரு நாள் பின்னொரு நாள் அப்படிங்கிறதுமே ரொம்ப ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். சித்தர் ஆலயங்களுக்கு சென்று அங்கு அமர்ந்து தியானிப்பது, அவர்களை நினைத்து அவர்களிடம் வழிபாடு செய்வதுமே ரொம்ப சிறப்பான விஷயம். அவர்களுடைய அருள் பெற்றால் கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அதனால் சித்த பெருமக்களுடைய வழிபாடு இன்றைய நாளில் செய்கிறது ரொம்ப உசித்தமான விஷயம், மறக்காமல் செஞ்சிடுங்க. இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவோம், 16வது கலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த அமாவாசை திதி நிறைவு பெறுவதை கணக்கில் கொள்ள வேண்டும். அதற்கு 6:31 நிறைவு பெறுகிறது. அப்போ இந்த சோடசக்கலை நேரத்தை கணக்கில் எடுக்கும் பொழுது 5:31 இரவு 7:31 வரையிலும் இந்த சோடசக்கலை திதி அப்படிங்கிறது இருக்கக்கூடும். அப்போ இந்த நேரத்தில் தான் நம்ம வழிபாடை செய்யணும். வீட்டில் விளக்கேற்றி அமைதியாக அமர்ந்து நம் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்திலலாம் அந்த கடன் தீர்ந்து விட வேண்டும் அப்படிங்கிறதையும், வாழ்க்கையில் மேன்மை அடைய வேண்டும் அப்படிங்கிறதையும் ஏதேனும் ஒரே ஒரு குறிக்கோள், நிறைய வேண்டுதல் இருந்தாலும் இந்த சோடசக்கதை திதியிலே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதிலே வைத்து இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். இந்த பிரச்சனை தீர்ந்து விட வேண்டும், இந்த பிரச்சனை தீர்ந்து விட வேண்டும் என்று இந்த 2 மணி நேரத்திற்குள் நாம் வழிபாடு செய்யும் போது அதில் இருக்கின்ற ஒரு 5 அல்லது 6 வினாடிகளிலே இறைவனுடைய கருணை பார்வை, அந்த ஆற்றலானது நம் மீது படும் பொழுது நம் வேண்டுதலானது நிறைவேறும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்போ அவ்வாறு அந்த நேரத்தில் நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது நமது பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, திருமூர்த்தி பகவானோட அருளால். அதே போலத்தான் இந்த கடனை அடைப்பதற்கான வழியை தேடி கொண்டு இருப்பார்கள் நிறைய பேர். ஏன்னா ரொம்ப முக்கியம், வாழ்க்கையில் கடன் இருந்ததுன்னா எதையுமே செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமையில் இருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் அமாவாசை திதி அவர்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். அந்த நாளில் அமாவாசை திதி அன்னைக்கு இந்த செவ்வாய் ஓரை வரும். இந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் எவ்வளவு பெரிய கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த கடனில் ஒரு பகுதி, ஒரு அசல் தொகையை எடுத்து நம்ம செலுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். யாருக்கு வாங்கியவர்களிடம் கொடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள், முடிஞ்சால் கொடுங்க. அப்படி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அந்த கடனானது படிப்படியாக குறையும். இது ரொம்ப அற்புதமான விஷயமாக இருக்கும். வீட்டிலே குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி வழிபட்டு விட்டு இந்த நேரத்திலே அசல் தொகையை கொடுக்கும்போது சீக்கிரமாக அந்த கடனானது தீர்ந்துவிடும் அப்படிம்பாங்க. அதே போல் காவல் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கருப்பணசாமி, முனியப்பசாமி, சங்கிலி கருப்பன், 18ஆம் படி கருப்பசாமி, இந்த மாதிரி தெய்வங்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களையெல்லாம் வழிபடுவதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த நாள். அப்போ மற்ற நாள் அப்படின்னு கேட்டால் எல்லா நாளும் சிறப்பானது இருந்தாலும் இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும் இவர்களை, இந்த தெய்வங்களை எல்லாம் வழிபடுவதற்கு. அந்த வகையிலே இந்த நாளிலே சில விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். கடினமான வேலை செய்வது, இரத்த காயம்படுவது போன்று சில விஷயங்களை செய்வதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். முகசவரம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் இன்று ஒரு நாள் தள்ளி போடுறது, நெகமெட்டுறதெல்லாம் சொல்லுவாங்க இன்றைக்கி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படிம்பாங்க முன்னோர் வழிபாடு செய்கிறவங்க. இந்த மாதிரி சில விஷயங்களையெல்லாம் கடைபிடித்தால் இந்த மார்கழி மாத அமாவாசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நண்பர்களே, மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.